ஆனால் நாற்பத்தி ஐந்து வயது கடந்த இந்த பர்வின் சுல்தானா இங்கே நிற்கிறேன் அதனால் அறிவுரை சொல்வதற்கு அவளுக்கு ஒன்றுமில்லை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்னு சொன்னேன் நீயும் இந்த வயதில் வந்ததற்கு பிறகு இதோ அமர்ந்திருக்கிறாய இந்த வயதில் உள்ள உனக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும் என்றால் சில விஷயங்களுக்கு நோ சொல் என் குழந்தைய சில விஷயங்களுக்கு எஸ் சொல் நோ சொல்றதுக்கு விருப்பப்படுறியா எஸ் சொல்லவே சொல்லாத உயரே போனாலும் சொல்லாத சில விஷயங்களுக்கு எஸ் சொல்லணுமா நோ சொல்லவே சொல்லாத எஸ் சொல்லு பாத்துக்கலாம் வாழ்க்கை ஒருமுறை வருகின்ற வாய்ப்பு அதனால் இன்றைக்கு டைரிகளில் எழுதி வைத்துக்கொள் உனக்கு என்று நீ என்ன திட்டம் வைத்திருக்கிறாய் நான் சொல்லுகிறேன் காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தரவன் பாரதி அங்கே கேணி அருகிலே தென்னை மர கீற்றும் மிள நீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும் நல்ல முத்துச்சூழல் போல் நிலா முன்பு வர வேண்டும் என் பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும் எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும் அந்த காட்டு வெளியினிலே அம்மா உந்தன் காவல் உற வேண்டும் என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும் பாரதி அவனுக்கு சதுர நலம் கிடையாதுங்க அவன் சாகும்போது வாடகை வீட்டுல செத்தான் ஆனா அவன் பாட்டு எழுந்த போது காணி நிலம் வேண்டும் அதில் மாட மாளிகைகள் வேணும்னால அவன் செத்து நூறாவது வருஷத்துல காசில அவன் இருந்த வீட்டை ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து புதுப்பிச்சாங்க இந்த சென்னையில் அவன் இறந்த வீட்டை தமிழ்நாடு அரசு புதுப்பித்து கட்டி இருக்கிறது பல கோடி ரூபாய் செலவு செய்து கனவு கண்டால் அது நிறைவேறும் கனவு காணுங்கள் கலாம் சொல்வது போல் தூங்க வைக்கும் கனவல்ல உங்களை தூங்க விடாமல் செய்யும் கனவு தூங்க விடாமல் செய்யும் கனவை காணுங்கள் உங்களுக்கு என்ற ஒரு திட்டத்தை வைத்திருங்கள் எதை தொட்டாலும் என் குழந்தைகளை அதற்கு என்று ஒரு விலை உண்டு நம்ப மாட்டீர்களா எல்லாம் ஃப்ரீயா கிடைக்குதா நமக்கு கிடையாது இந்த அரங்கத்துக்குள்ள வந்தீங்களா ஏதோ ஃபீஸ் கட்டிட்டு வந்தீங்களா ஃப்ரீயா தானே வந்தீங்க நான் சொல்லட்டுமா நீங்க எனக்கு ஃபீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ எல்லாமே பணம் கிடையாது என்ன தெரியுமா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த வாழ்வின் மணித்துளிகளை துளிகளை என் பேச்சிற்காக நானும் என்னுடைய உழைப்பை என்னுடைய அறிவை என் சிந்தனையை என் உயிர்ப்போடு கலந்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன் அது நான் உங்களுக்கு தருகின்ற வாழ்க்கை எதுமே ஃப்ரீயா கிடைக்காது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் இஃப் யூ டச் எனிதிங் அண்டர் தி ஸ்கை இட் ஹஸ் இஸ் ஓன் பிரைஸ் டேக் பிரைஸ் டேக் இல்லாம எதுமே கிடைக்காது காதல் வேண்டுமா பிரைஸ் இருக்கு அதுக்கு பிரைஸ் தரணும் ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டுமா தரணும் படிப்புல முதல் மதிப்பெண் வாங்கணுமா தரணும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமா பிரைஸ் ஆரோக்கியமா இருக்கணுமா பிரைஸ் எல்லாவற்றிற்கும் நீங்கள் ஊதியம் தராமல் எதுவும் உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்காது யாரை பின்பற்ற வேண்டும் என்பதிலே உறுதி கொள்ளுங்கள் யார் பின்னாலையும் போகாதீங்க கிளாஸ் ஒர்க் பண்ணுங்க ஹோம் ஒர்க் பண்ணுங்க ஃபீல்ட் ஒர்க் பண்ணுங்க அதுக்கப்புறமா முடிவெடுங்க உதாரணத்துக்கு சொல்ற எறும்புகள் ரவுண்டு கட்டிட்டு சுத்திட்டு இருக்கோம் தெரியுமா இருநூறு முன்னூறு ரெண்டாயிரம் சொல்லிட்டு சுத்திக்கிட்டே இருக்கும் எறும்புகள் பூச்சாடியை சுற்றிட்டு இருக்கோம் ஒரு ஏதாவது ஒரு கார்பரேஷனில் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அது மேலே சுற்றிக்கிட்டே இருக்கும் அது என்ன தெரியுமா டெத் போல் மரண சுற்று அது ஒரு அறிஞன் இதை ஆய்வு செய்து சொன்னான் வரிசையா எறும்பு போகும்ல போய்கிட்டே இருக்கும் பொழுது பின்னாலேயே போகாம ஒரு எறும்பு மட்டும் இப்படி தனியா போயிடும் மற்ற எறும்புல புத்திசாலி எறும்பு நேரா போயிடும் மற்ற ஒரு பத்து பதினஞ்சு எறும்பு இது பின்னால போகும் இது பிரிஞ்சு போச்சு இல்ல அதுக்கு இலக்கு இல்ல அது எங்கேயாது போய் சுத்திட்டு இருக்கோம் அது பின்னால இதுவும் சுத்திட்டு இருக்கோம் சுத்தி சுத்தி போக்க இடம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் செத்து போகும் யாரை பின்பற்றுவது யார் சொல்லை கேட்பது உடம்புல துரியோதன இருக்கு எங்க அடிச்சாலும் உயிர் போகாதுங்க தொடையில அடிச்சா உயிர் போகும் இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன் என்ன காரணம் சொல்வதற்கு காரணம் என்ன மகாபாரத் உங்களுக்கு சொல்லணுமா கிடையாது ஒன்னு சொல்றேன் அம்மா இருக்காங்கல்ல அப்பா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட எதையும் மறைக்காதீங்க எதையாவது மறைச்சிங்கன்னா அதனால் மட்டுமே உங்களுக்கு வீழ்ச்சி வரும் உங்களுக்கு ஆபத்து வரும் இதைத்தான் சொல்லுகிறது மகாபாரதம் உன் தாயிடம் உன் தந்தையிடம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க ஒரு பிள்ளைக்கு எடுத்து கொடுப்பா அப்பா கூப்பிடுறா ரத்த வெள்ளத்துல கடற்கிறது கையில குடுக்க மாட்டேங்குது வாங்கி பாஸ்வேர்ட் சொல்லுமா நான் சொல்ல மாட்டேங்குது அதுவே போட்டுச்சு பாருங்க இந்த சூனிய வைக்கிறவங்க வைப்பாங்க தெரியுமா இந்த சக்கரம் அந்த மாதிரி போடுது சார் போட்டு இப்படி பண்ணி இப்படி பண்ணி அதுக்கு மேல ஜெட் போட்டு அதுல ஒரு போட்டு ஒரு புள்ளி வைக்க அப்பதான் திறந்துச்சு

எங்ககிட்ட ஒழுங்கா இருந்தா அவங்களுக்கு அது பயன்பாடே பயன்பாட்டிலேயே குழந்தைகளே உங்களை கண்டிக்கிறோம் என்று பார்க்காதீர்கள் நான் இப்படி நீங்கள் வாழ்க்கை ஏதேனும் ஒரு சிறிய தவறு செய்திருந்தால் இத பெரியவங்க சொல்ல மாட்டாங்க ஆனா நான் சொல்லலாம் நான் ஒரு மணி நேரத்தில் ஓடிடுவேன் நான் சொல்றேன் இங்க பார் அம்மா சொல்றது நல்லா கவனிச்சுக்கோ கவனிக்கிறியா தப்ப ஏதாவது நடந்துருச்சு உன் வாழ்க்கையில பயப்படாத முதல்ல நான் சொல்றேன் பயப்படாத சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ வெரி சிம்பிள் வெரி சிம்பிள் லைஃப் இஸ் சோ பியூட்டிஃபுல் மை சில்ட்ரன் மை டியர் சில்ட்ரன் லைஃப் இஸ் சோ பியூட்டிஃபுல் அண்ட் சிம்பிள் பட் டு அண்டர்ஸ்டாண்ட் த சிம்பிளிசிட்டி இஸ் நாட் ஈஸி வாழ்க்கை எளிமையானது அழகானது அதை புரிந்து கொள்வது எனக்கு என்ன ரொம்ப பெருமை தெரியுமா எங்க அம்மா எனக்கு பெருமை எங்க அம்மா வறுமையில் இருந்தவர் தான் ஆனால் அவள்தான் என் பெருமை அவள்தான் என் பெருமை என் கால்களை பார்த்து சொன்னாள் என் கால்களை பார்த்து எங்க அம்மா இப்படி தொங்கிட்டு இருந்தால வந்த ஆஸ்பத்திரியில ஒரு பைசா போயிடுச்சு நாள் இருந்தது ரிக்ஷாக்கார கிட்ட கேட்டேன் பத்து பைசா தந்து தருவ பதினஞ்சு பைசா பிள்ளைக்கு பால் வேணும் கூட்டிட்டு போய் விடுன்னு அவர் மாட்டேன்னாரு கூட்டிட்டு போய் விடலன்னா நான் பஸ் ஏற முடியாது அப்படின்னா உடனே அவன் ஏத்திக்கிட்டான் போனேன் எங்க மாமனார் வீட்டுக்கு போய் இறங்கின ரகசியத்தை ரெண்டு ரகசியத்தை சொல்லிடுற அம்மா சொன்னாங்க இந்த சின்ன கால் பிங்கா தொங்கிட்டு இருந்துச்சு அந்த காலை நான் அன்னைக்கு பார்த்தேன் இன்னைக்கு இந்த கால் பாக்குறேன் இந்த கால் வந்து ஊரெல்லாம் சுத்துது நீ கடல்ல போய் கால் நினைச்சிரு எந்த நாட்டுக்கு போனாலும் கடல்ல கால் நினைச்சிரு ஏமா உன் கால் தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தம் பாப்பா அம்மா சொன்னாங்க எனக்கு என்னமோ புரிஞ்சிருச்சு ஆனா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா பெரியவங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அந்த சைக்கிள் ரிக்ஷா கார் பத்து பைசா கொடுப்பேன் கொண்டு போய் விட சொன்னாங்களே அம்மா தாச்சியா பிள்ளைய பெத்தவங்களா இருந்ததுனால அந்த பத்து பைசாவ அம்மா கிட்ட ரிக்ஷா கார் வாங்கலை பிறந்ததுல இருந்து ட்ரிப்பே ஃப்ரீ ட்ரிப் பத்து பைசா செலவில்லாம போயிருக்கிறேன் இப்போ இங்க வந்துட்டு போறேன்ல அதுக்கு கூட இவங்க தான் கொடுக்கறாங்க நான் செலவு பண்ணல முப்பத்தி ஒரு நாடுகள் போயிட்டு வந்திருக்கேன் ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுலாம் வாங்கினதில்ல ஏன் திமிரு எனக்கு ரெண்டே விஷயம்தான் ஒன்று கல்வி இன்னொன்று திறமை புடிச்சுக்கோ பிடிச்சுக்கோங்க என்னுடைய வாழ்க்கை பதினைந்து வயதில் நான் தெரிந்து கொண்ட பாட்டு இன்னைக்கு என்ன பாட்டு வருது நல்ல பாடல்கள் வந்தாலும் அது சீக்கிரம் மங்கிடுது வாங்கிடுதுல இருக்கும் கேட்டுக்கோங்க போட்டு நான் நான் கேட்ட பாட்டு திருடாதே பாப்பா திருடாதே வறுமை நிலைக்கு பயந்து விடாதே திறமை இருக்கு மறந்து விடாதே திருடாதே பாப்பா திருடாதே கல்வியையும் திறனையும் என் குழந்தைகளை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள் வாய்ப்புகள் வந்தால் உடனடியாக பயன்படுத்துங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் உங்களுக்கு என்று என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள் காட்சிப்படுத்துங்கள் காட்சிப்படுத்துங்க நான் நரம் பேசுகின்றன இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிவிட்டு போகிறேன் நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது தேடு எதை ஆழமாக தேட வேண்டுமோ அதை தேடு நான் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பசங்க மத்தியில் இதை சொல்லிட்ட உடனே ஒருத்தன் நின்று கத்துறான் நிஜமாவா மேடம் நான் தேடுவதை என்னை தேடுகிறதா டேய் அது வேற இது வேறடா நான் அதை சொல்லலடா ஆனாலும் சொல்லுகிறேன் ரொம்ப ஆழமா தென்னா அது வந்துடும் ஹேண்டில் பண்ண முடியாது மரணத்தை தேடுகிறாயா வரும் தோல்வியை தேடுகிறாயா வரும் வெற்றியை தேடுகிறாயா வரும் மகிழ்ச்சியை தேடுகிறாயா வரும் எதை எதை நீ அது உனக்கு வரும் தேட என்று இந்த வயதிலேயே முடிவு செய் செய் முடிவு சில நேரங்களில் சில விஷயங்கள் வந்தால் வேறு விஷயங்கள் வராது என் கேள்வி கேட்டார்கள் குழந்தைகளை இன்றைக்கு பர்வீன் சுல்தான் நாற்பத்தி ஐந்து வயது கடந்திருக்கிறீர்கள் இன்றைய இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் போங்க அங்க இருக்கக்கூடிய பருவின் சுல்தானாவுக்கு உலகம் எல்லாம் அறிவுரை சொல்றீங்கள அந்த குழந்தைக்கு அந்த இளைய பிள்ளைக்கு நீங்கள் தருகின்ற அறிவுரை என்ன சார் நான் சொன்ன பதிலை சொல்கிறேன் நான் நாள் நாற்பத்தி ஐந்து வயது கடந்த இந்த பருவின் சுல்தானா இங்கே நிற்கிறேன் அதனால் அறிவுரை சொல்வதற்கு அவளுக்கு ஒன்றுமில்லை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்னு சொன்னேன் நீயும் இந்த வயதில் வந்ததற்கு பிறகு இதோ அமர்ந்திருக்கிறாய இந்த வயதில் உள்ள உனக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும் என்றால் சில விஷயங்களுக்கு நோ சொல் எஸ் சொல்றதுக்கு விருப்பப்படுறியா சொல்லாத உயிரே போனால சொல்லாத சில விஷயங்களுக்கு எஸ் சொல்லணுமா நோ சொல்லவே சொல்லாத எஸ் சொல்லு வாழ்க்கை ஒருமுறை வருகின்ற வாய்ப்பு அதனால் இன்றைக்கு டைரிகளில் எழுதி வைத்துக் கொள் உனக்கு என்று நீ என்ன திட்டம் வைத்திருக்கிறாய் நான் சொல்லுகிறேன் காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை தரவே பாரதி அங்கே கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் மிள நீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும் நல்ல முத்துச்சூழல் போல் நிலாவொளி முன்பு வர வேண்டும் என் பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும் எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும் அந்த காட்டு வெளியினிலே அம்மா உந்தன் காவல் உற வேண்டும் என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும் பாரதி அவனுக்கு சதுர நலம் கிடையாதுங்க அவன் சாகும் போது வாடகை வீட்டுல செத்தான் ஆனா அவன் பாட்டு எழுந்தும் போது காணி நிலம் வேண்டும் அதில் மாட மாளிகைகள் வேணும்னால அவன் செத்து நூறாவது வருஷத்துல காசியில அவன் இருந்த வீட்டை ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து புதுப்பிச்சாங்க இந்த சென்னையில் அவன் இறந்த வீட்டை தமிழ்நாடு அரசு புதுப்பித்து கட்டி இருக்கிறது பல கோடி ரூபாய் செலவு செய்து கனவு கனவு கண்டால் அது நிறைவேறும் காணுங்கள் கலாம் சொல்வது போல் தூங்க தூங்க வைக்கும் உங்களை விடாமல் செய்யும் கனவு செய்யும் கனவை காணுங்கள் உங்களுக்கு என்ற ஒரு திட்டத்தை வைத்திருங்கள் எதை தொட்டாலும் என் குழந்தைகளை அதற்கு என்று ஒரு விலை உண்டு நம்ப மாட்டீர்களா கிடைக்குதா நமக்கு கிடையாது இந்த அரங்கத்துக்குள்ள வந்தீங்களா ஏதோ ஃபீஸ் கட்டிட்டு வந்தீங்களா ஃப்ரீயா தானே வந்தீங்க நான் சொல்லட்டுமா நீங்க எனக்கு ஃபீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ ஃபீஸ்ங்கிறது எல்லாமே பணம் கிடையாது என்ன ஃபீஸ் தெரியுமா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த வாழ்வின் மணி துளிகளை என் பேச்சிற்காக ஃபீஸாக தந்து கொண்டிருக்கிறீர்கள் ஃபீஸ்ன்றது டைம் நானும் என்னுடைய உழைப்பை என்னுடைய அறிவை சிந்தனையை என் உயிர்ப்போடு கலந்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன் அது நான் உங்களுக்கு தருகின்ற வாழ்க்கை எதுவுமே ஃப்ரீயா கிடைக்காது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் இஃப் யூ டச் எனிதிங் அண்டர் தி ஸ்கை இட் ஹேஸ் இஸ் ஓன் பிரைஸ் டேக் பிரைஸ் டேக் இல்லாம எதுவுமே கிடைக்காது காதல் வேண்டுமா பிரைஸ் இருக்கு அதுக்கு பிரைஸ் தரணும் ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டுமா தரணும் படிப்புல முதல் மதிப்பெண் வாங்கணுமா தரணும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமா பிரைஸ் ஆரோக்கியமா இருக்கணுமா பிரைஸ் எல்லாவற்றிற்கும் நீங்கள் ஊதியம் தராமல் எதுவும் உங்களுக்கு கிடைக்காது யாரை பின்பற்ற வேண்டும் என்பதிலே உறுதி கொள்ளுங்கள் யார் போகாதீங்க கிளாஸ் ஒர்க் பண்ணுங்க அதுக்கப்புறமா முடிவெடுங்க உதாரணத்துக்கு சொல்ற எறும்புகள் ரவுண்ட் கட்டிட்டு சுற்றிட்டு தெரியுமா இரநூறு முந்நூறு ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும் எறும்புகள் பூச்சாடியை சுற்றிட்டு இருக்கோம் ஒரு ஏதாவது ஒரு கார்பரேஷனில் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அது மேலே சுற்றிக்கிட்டே இருக்கும் அது என்ன தெரியுமா டெத் போல் மரண சுற்று அது ஒரு அறிஞன் இதை ஆய்வு செய்து சொன்னான் வரிசையா எறும்பு போகும்ல போய்கிட்டே பொழுது பின்னாலேயே போகாம ஒரு எறும்பு மட்டும் இப்படி தனியா போயிடும் மத்த எறும்புல புத்திசாலி எறும்பு நேரா போயிடும் மத்த ஒரு பத்து பதினஞ்சு எறும்பு இது பின்னால போகும் இது பிரிஞ்சு போச்சு இல்ல அதுக்கு இலக்கு இல்ல அது எங்கேயாவது போய் சுத்திட்டு இருக்கோம் அது பின்னால இதுவும் சுத்திட்டு இருக்கோம் சுத்தி சுத்தி போக்கு இடம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் செத்து போகும் யாரை பின்பற்றுவது யார் சொல்லை கேட்பது இப்பொழுது பதினைந்துல இருந்து பதினேழு வயது இருக்கக்கூடிய பத்து பதினொன்னு பன்னிரெண்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் ஆசிரியர்களை நம்புங்கள் பெற்றோர்களை நம்புங்கள் உலகத்தில் வரக்கூடிய செய்திகளை அரசியல் செய்திகளை பொருளாதார சமூகவியல் செய்திகளை புரிந்து கொள்ளுங்கள் படித்துக் கொள்ளுங்கள் இந்த வயதில் காதலிக்காது காதலிப்பதே நாசமா போறதுக்கு வழி இன்னும் பெரிய ஒரு நாசம் பண்றோம் காதலிக்கிறவங்க பக்கத்துல உட்காராது அது வாழ்க்கை இன்னும் நாசம் பண்ணும் ஒரே விஷயத்த சொல்லி ஒரு நாள் முழுக்க நாசம் பண்ணோம் மேடம் நான் பார்த்துருக்கேன் கஷ்டப்பட்டிருக்கேன் அதனால நான் பக்கத்தில் உட்கார மாட்டேனே லவ் பண்ணுறா யாருன்னு தெரிஞ்சாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் பண்ணிடுவேன் நம்ம வாழ்க்கைய நாசமாக போகும் ஒரே விஷயத்த காலேருந்து சாய்ந்திர வரைக்கும் சொல்லி காதில் ரத்தம் வந்துடும் நமக்கு அதுக்காக வந்தோம் அதுக்காக நம்ம இளமை வாழ்க்கை இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள் நான் இப்படி சொல்லுகிறேன் இன்றைக்கு நான் சொல்லி கொண்டிருந்தேன் நான் பென்சிலிருந்து தொடங்கிய என் பயணம் இன்றைக்கு கிரீன் பெயினில் வந்து நிற்கிது அதன் அதிகாரம் கூடியிருக்கிறது இன்னும் சில காலத்திற்கு பிறகு நான் வரும்பொழுது அதன் அதிகாரம் இன்னும் கூடியிருக்கும் என்று நம்புகிறேன் உங்க ஒரு சவால் விட்டுட்டு போறேன் விடட்டுமா தயாரா இருக்கிறீங்களா நான் உண்மையா பேசுறவ மேடைக்கு பேசுறவ இல்ல இங்க ஒரு ஃபைல் இருக்கு இங்க ஒரு கிரீன் பென் இருக்கு ரெண்டு ஆட்களை தேடிக்கிட்டு இருக்கு நானும் தேடிக்கிட்டு இருக்கேன் நான் ஃபைல் எடுத்துக்கிட்டு கேபின் தட்டிக்கிட்டு உள்ள வந்து கிரீன் பென்ல கை வாங்க கையெழுத்து வாங்கவா நீ ஃபைல் எடுத்துட்டு உள்ள வரும் பொழுது கிரீன் சைன் பண்ற இடத்துல நான் உட்காந்துருக்கவா நான் ஆசீர்வாதம் செய்கிறேன் இந்த எழுபத்தி ஐந்தாவது பவள விழாவில் இந்த கல் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் குழந்தைகளுக்கு எனக்கு இன்னும் சர்வீஸ் இருக்கு வா கிரீன் பென்னோட வந்து உட்காரு நான் எடுத்துட்டு உங்க கேபின் குள்ள வரேன் வா, சைன் பண்ணு சைன் பண்ணே, வாய்ப்பு இருக்கிறான உனக்கு உன்னுடைய வாய்ப்பை நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இவங்க சொல்றாங்கல்ல இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க மந்திரிகளாகவும் அதிகாரிகளாகவும் போலீஸ் அதிகாரிகளாகவும் சட்ட வல்லுநர்களாகவும் அமைச்சர்களாகவும் வந்திருக்கிறார்கள் அந்த வரிசை பட்டியலில் உன் பெயரும் சேர வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன் நீ இந்த உலகத்தை கட்டமைக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன் கூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது சிறுத்தையே வெளியில் வா எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலி என செயல் செய்ய புறப்படு நான் சிறகை விரித்த பொழுது நானும் தான் என்று உணர்ந்தேன் இல்லை நான் என்பதனை சிறகை விரித்த பிறகு தெரிந்து கொண்டேன் வா செம்புட் பறவையே சிறகை விரி எழு பர வானம் காத்திருக்கிறது நானும் பறந்து கொண்டுதான் இருக்கிறேன் வா சந்திப்போம் வாய்ப்புக்கு மகிழ்ச்சி வணக்கம் சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது முயுவ விளக்க உரை ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும் அவ்வாறு கொண்ட துணிவு காலம் தாழ்த்து நிற்பது குற்றமாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஓர் ஆலோசனையின் முடிவு செயலை செய்யும் துணிவை பெறுவதே பெற்ற அத்துணிவைச் செயலாக்க காலம் தாழ்த்தினால் அது தீமையாகும் கலைஞர் விளக்க உரை ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும்போது போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும் முடிவ சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது முயவ விளக்க உரை ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும் அவ்வாறு கொண்ட துணிவு காலம் தாழ்த்து நிற்பது குற்றமாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஓர் ஆலோசனையின் முடிவு செயலைச் செய்யும் துணிவை பெறுவதே பெற்ற அத்துணிவைச் செயலாக்க காலம் தாழ்த்தினால் அது தீமையாகும் கலைஞர் விளக்க உரை ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும்போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும் முடிவ சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது முயவ விளக்க உரை ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும் அவ்வாறு கொண்ட துணிவு காலம் தாழ்த்து நிற்பது குற்றமாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஓர் ஆலோசனையின் முடிவு செயலைச் செய்யும் துணிவைப் பெறுவதே பெற்ற அத்துணிவைச் செயலாக்க காலம் தாழ்த்தினால் அது தீமையாகும் கலைஞர் விளக்க உரை ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும்போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும் முடிவா சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது முயவ விளக்க உரை ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும் அவ்வாறு கொண்ட துணிவு காலம் தாழ்த்து நிற்பது குற்றமாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஓர் ஆலோசனையின் முடிவு செயலை செய்யும் துணிவைப் பெறுவதே பெற்ற அத்துணிவை செயலாக்க காலம் தாழ்த்தினால் அது தீமையாகும் கலைஞர் விளக்க உரை ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும்போது போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும் முடிவ சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது முயவ விளக்க உரை ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும் அவ்வாறு கொண்ட துணிவு காலம் தாழ்த்து நிற்பது குற்றமாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஓர் ஆலோசனையின் முடிவு செயலைச் செய்யும் துணிவை பெறுவதே பெற்ற அத்துணிவைச் செயலாக்கக் காலம் தாழ்த்தினால் அது தீமையாகும் கலைஞர் விளக்க உரை ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும்போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும் முடிவ சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது முயவ விளக்க உரை ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும் அவ்வாறு கொண்ட துணிவு காலம் தாழ்த்து நிற்பது குற்றமாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஓர் ஆலோசனையின் முடிவு செயலைச் செய்யும் துணிவைப் பெறுவதே பெற்ற அத்துணிவைச் செயலாக்க காலம் தாழ்த்தினால் அது தீமையாகும் கலைஞர் விளக்க உரை ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும்போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும் முடிவா சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது முயவ விளக்க உரை ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும் அவ்வாறு கொண்ட துணிவு காலம் தாழ்த்து நிற்பது குற்றமாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஓர் ஆலோசனையின் முடிவு செயலை செய்யும் துணிவைப் பெறுவதே பெற்ற அத்துணிவை செயலாக்க காலம் தாழ்த்தினால் அது தீமையாகும் கலைஞர் விளக்க உரை ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும்போது போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும் முடிவ சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது முயவ விளக்க உரை ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும் அவ்வாறு கொண்ட துணிவு காலம் தாழ்த்து நிற்பது குற்றமாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஓர் ஆலோசனையின் முடிவு செயலைச் செய்யும் துணிவை பெறுவதே பெற்ற அத்துணிவைச் செயலாக்க காலம் தாழ்த்தினால் அது தீமையாகும் கலைஞர் விளக்க உரை ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும் போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும் முடிவ சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது முயவ விளக்க உரை ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும் அவ்வாறு கொண்ட துணிவு காலம் தாழ்த்து நிற்பது குற்றமாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஓர் ஆலோசனையின் முடிவு செயலை செய்யும் துணிவைப் பெறுவதே பெற்ற அத்துணிவைச் செயலாக்க காலம் தாழ்த்தினால் அது தீமையாகும் கலைஞர் விளக்க உரை ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும்போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும் முடிவா சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது முயவ விளக்க உரை ஆராய்ந்து எண்ணுவதற்கு எல்லை துணிவு கொள்வதே ஆகும் அவ்வாறு கொண்ட துணிவு காலம் தாழ்த்து நிற்பது குற்றமாகும் அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை ஓர் ஆலோசனையின் முடிவு செயலை செய்யும் துணிவைப் பெறுவதே பெற்ற அத்துணிவை செயலாக்க காலம் தாழ்த்தினால் அது தீமையாகும் கலைஞர் விளக்க உரை ஒரு செயலில் ஈடுபட முடிவெடுக்கும் போது அச்செயலால் விளையும் சாதக பாதகங்கள் பற்றிய ஆராய்ச்சியும் முடிவடைந்திருக்க வேண்டும் முடிவா